அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோமுங்க. இந்த உலகத்துல நாம எப்படி வாழணும்னு நம்ம அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகா சொல்லியிருக்காங்க. அதுல ஒரு முக்கியமான விஷயம் பத்தி தான் பார்க்க போறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்காங்க தெரியுங்களா? நல்லா கேளுங்கப்பா. ஒரு இறை நம்பிக்கையாளன் அப்படின்றவன் எல்லாரோடவும் நல்லா பழகக்கூடியவனா இருக்கணுங்க. எவன் ஒருத்தன் மத்தவங்களோட பழகவும் மாட்டேங்கிறானோ, மத்தவங்களும் அவனோட பழக மாட்டேங்கிறாங்களோ, அவன்கிட்ட எந்த நன்மையும் இல்லைங்க. இது அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிச்ச ஹதீஸ். முஸ்னது அஹ்மத்ல 9198 இருக்குதுங்க. பாருங்கப்பா, நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு ஆழமான சத்தியத்தை சொல்லி இருக்காங்கன்னு. நாம தனிச்சு வாழ பிறந்தவர்கள் இல்லைங்க. இந்த சமூகத்துல நாம எல்லாரும் ஒண்ணுக்கொண்ணு அவங்க அவங்க தேவைக்குன்னு இருக்கோமுங்க. சும்மா வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்தா சரியா வருமா? ஒருத்தனோட பேசாம பழகாம இருந்தா எப்படிங்க நம்ம வாழ்க்கை முழுமையடையும்? ஆள விடுப்பா அன்னு தனிச்சு போறதோ, நான் யாரு கூடவும் சேர மாட்டேன்னு இருக்கிறதோ நம்ம மார்க்கத்துக்கே எதிரானதுங்க. islam குறதே ஒற்றுமைய அன்பு செலுத்துற மார்க்கமுங்க. நம்ம அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? ஒருத்தன் மத்தவங்க கூட பழக மாட்டேங்கிறான், அதே மாதிரி மத்தவங்களும் அவன் கூட பழக மாட்டேங்கிறாங்கன்னா அவன் கிட்ட எந்த ஒரு நன்மையும் இல்லைன்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய எச்சரிக்கை. அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம ஒரு முஃமினாக, அதாவது இறை நம்பிக்கையாளராக இருக்கணும்னா நம்ம சுத்தி இருக்கிறவங்க கூட அன்பா பண்பா பழகணுங்க. நம்ம தாய், தகப்பன், மனைவி, பிள்ளைங்க கூட மட்டும் இல்லாம நம்ம சொந்தக்காரங்க, நம்ம நண்பர்கள், நம்ம ஊர்ல இருக்கிறவங்க, நம்ம பள்ளிவாசலுக்கு வர்ற அத்தனை பேர் கூடயும் நம்ம நல்லா பழகணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் சலாம் சொல்லணும். ஒருத்தர் கஷ்டப்பட்டா ஓடி போய் உதவணும். ஒருத்தர் சந்தோஷத்துல இருந்தா அதுலயும் நாம கலந்துக்கணும். சில பேர் பாத்தீங்கன்னா சும்மா நான் பாட்டுக்கு இருக்கேன், நீ உன் பாட்டுக்கு இருன்னு இருப்பாங்க. இது சரியில்லைங்க. மத்தவங்களோட பேசணும், சிரிக்கணும், அவங்க கஷ்டத்தை கேட்கணும். இதுவும் ஒரு இபாதத்தான். நமக்கு என்னங்க லாபம் இதுல? நம்ம மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். மத்தவங்க மனசுலயும் நாம இடம் பிடிப்போம். முக்கியமா அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு கிடைக்கும். ஏன்னா அல்லாஹ்வும் அவன் ரசூலும் எதை விரும்புகிறார்களோ அதை செய்யும் போது நமக்கு நன்மைகள் கிடைக்குமுங்க. இந்த ஹதீஸ் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, ஒரு முஸ்லிம் தனிச்சு வாழக்கூடாது. சமூகத்துல ஒரு அங்கமா, சமூக சேவை செய்யக்கூடியவனா, மத்தவங்க கூட நல்லா உறவு வச்சிருக்க கூடியவனா வாழணும். அப்பதான் அவனோட ஈமான், இறை நம்பிக்கை பூரணமாகுது. அதனால இனிமேல் நாம என்ன செய்யணும்னோ, யாரா இருந்தாலும் முகம் சுளிக்காம ஒரு புன்னகையோட பேசுங்க. சும்மா தெருவுல பார்த்தா கூட ஒரு அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்க. அவங்க நலமான்னு கேளுங்க. வீட்டுக்கு ஒரு போன் பண்ணி பேசுங்க. மத்தவங்களுக்கு நம்ம உதவி தேவைப்பட்டா ஓடி போய் செய்யுங்க. நம்மளால முடிஞ்ச உதவிய செஞ்சா அல்லாஹ்வுடைய அருள் நம்ம மேல இறங்குமுங்க. இந்த ஹதீஸை நல்லா மனசுல வச்சுட்டு எல்லாரோடவும் நல்லா பழகி ஒற்றுமையா வாழ்வோம். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் நல்ல தோஃபீக் தருவானாக.